Hi friends, welcome to Sathya's kitchen. இப்போது கார சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு காரமாக பார்க்கலாங்களா? இப்போது தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகா ஒரு பத்து பாஞ்சு மிளகா வச்சுருக்கேன். பூண்டு, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, தேவையான அளவு உப்பு. இப்போ எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். உப்பு, கொஞ்சோண்டு புளி, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு கப் பூண்டு. இப்போ நம்ம சட்னி அரைச்சாச்சு, தாளித்து கொட்டிக்கலாம். கடுகு போட்டுட்டேன். கடுகு பொரிஞ்சு வந்துருச்சு. உளுத்தம் பருப்பு போட்டுட்டேன். நல்லா செகுந்ததுக்கப்புறம் கொட்டிக்கலாம். இப்போது சுவையான கார சட்னி ரெடி.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.